உடம்பாலையும் மனசாலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். இந்த மாதிரியா பிறந்த நாளில் எமோஷ்னலாக பேசின சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரியல்லா குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சன் டிவி சுந்தரி சீரியலில் பார்த்தீங்கன்னா கேப்ரியல்லா தான் வந்துட்டு ஹீரோயினாக பண்ணிட்டு வராங்க. இவங்க தன்னுடைய பிறந்த நாளில் முதியோர் இல்லத்துக்கு போய் வயசில் மூத்தவங்க கிட்ட எல்லாமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தன்னுடைய கடந்த கால கஷ்டங்கள் குறித்து ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுவாக சீரியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, அதில் அதிகமாக அடுத்த மாநில நடிகைகள் தான் நடிக்க வைக்கப்படுறாங்க. இயக்குநர்கள் முதல் ரசிகர்கள் வர எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் தமிழ் நடிகைகளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் பல நடிகைகள் இந்த மாதிரி திறமைகளோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு சில நடிகைகள் தங்களுடைய நடிப்பை வெளிக்காட்டி மக்கள் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒருத்தவங்க தான் நடிகை கேப்ரியல்லா. இவங்க டிக்டாக்ல அதில் ஒருத்தவங்க தான் சீரியல் நடிகை கேப்ரியல்லா. இவங்க டிக்டாக் ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் அதில் கவிதை படிப்போமா அப்படிங்கிற மாதிரியா கதை கவிதை படித்து பெரிய அளவில் பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. அந்த நிலையில தான் அவங்களுக்கு சன் டிவியில் ஆரம்பிக்கப்பட்ட சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. சீரியலில் ஆரம்பத்திலேயே இவங்க மேலே அதிகமான எதிர்பார்ப்பு மக்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இவங்க ஆரம்பத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பாதியிலேயே போட்டியிலிருந்து விலகியும் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சினிமா அண்ட் சீரியல் வாய்ப்புக்காக அதிகமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில தான் கேப்ரியல்லாவுக்கு சுந்தரி சீரியல் மூலியமாக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவில் பாராட்டு அண்ட் வரவேற்பு இப்போ வரைக்குமே கிடச்சிக்கிட்டு இருக்குது. சிவப்பாக அழகாக இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும், கருப்பு நிறமும் அழகுதான் அப்படிங்கிற மாதிரியா இவங்களுடைய நடிப்புக்கு ஏராளமான ரசிகர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அதே நேரத்தில் சுந்தரி சீரியலில் படிக்காத பெண்ணாக இருந்த கேபி தன்னுடைய சொந்த உழைப்பாலையும் தன்னம்பிக்கையாலையும் படித்து கலெக்டராக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக கடந்த மாதத்தில் தன்னை போல சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற மாணவர்களுக்கு நடிப்பு பயிற்சி கொடுக்கறதுக்காக சினிமா பேட்ரி தியேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அதிகமான வரவேற்புமே கிடச்சிட்டு வருது. பலருமே இதுக்காக கேப்ரியலாவை பாராட்டிட்டும் வராங்க. இந்த நிலையில தான் நேற்று அவங்களுடைய பர்த்டே, அதனால் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக முதியோர் இல்லத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே இருந்த முதியோர்கள் பலர் கேப்ரியலாவை பார்த்ததும் சந்தோஷமாக அவங்களோட ஆடிப்பாடி தங்களுடைய மகிழ்ச்சிகளை கொண்டாடி இருக்கிறாங்க. அதே போல் கேப்ரியலா தன்னுடைய கையாலேயே எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை கேப்ரியலா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி அதுக்கு கேப்ஷன் ஒன்றையும் கொடுத்துருக்குறாங்க.
அதில் போன வருஷம் இந்த நாள் உடம்பாலையும் மனசாலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ சொல்கிறேன், எல்லாமே கடந்து போகும். நமக்காக உண்மையாக இருக்கிற மனிதர்கள் கூட இருந்தா. அன்பு கொட்டி கொடுத்த என்னுடைய பாட்டி தாத்தாவுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரியா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கேப்ரியலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமாக வந்துட்டு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. என் கூடவே கேப்ரியலாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே வந்துட்டு அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் நடிகை கேப்ரியலாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.